வணக்கம் மக்களே, Ratio and Proportion விகிதம் விகிதாச்சாரத்துல உள்ள Part seven video தான் பார்க்க போறோம், சரிங்களா? இன்னைக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய சின்ன சின்ன ட்ரிக்ஸ் எல்லாம் கண்டிப்பா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு குறிப்பு மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. சரி வாங்க இப்போ கணக்குள்ள போயிடலாம். என்ன கேட்டிருக்காங்க? The inverse ratio of one is to two is to three is, அதாவது ஒன்னு is to ரெண்டு is to மூணு இன் தலைகீழ் விகிதம் காண்க. தலைகீழ் விகிதம் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ரொம்ப முக்கியமான கேள்வி, ரெண்டாயிரத்தி பதினேழு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி, சரிங்களா? என்ன கொடுத்திருக்காங்க? ஒன்னு is to ரெண்டு is to மூணுன்னு கொடுத்திருக்காங்க. இதுக்கு தலைகீழ் விகிதம் காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? மூணு is to ரெண்டு is to ஒன்னு தான் தலைகீழ் விகிதம் சொல்லிட்டு ஏ குறிச்சிருவோம். ஆனா அது தப்பு, சரிங்களா? என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, இப்ப சாதாரணமா ஒரு ரெண்டு இருக்குன்னு வைங்களேன், ரெண்டுன்னு ஒரு நம்பர் இருக்குன்னு வைங்களேன், அதுக்கு தலைகீழ் காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? ஒன்னு பை ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு தலைகீழா போடுவோம், சரிங்களா? அதே மாதிரிதான் இதுலயும் பண்ணணும், சரிங்களா? சரி, ஒண்ணுக்கு தலைகீழ் என்னதுங்க? ஒன்னு பை ஒன்னு தான் ஒண்ணுக்கு தலைகீழ், சரிங்களா? சரி இருக்கட்டும். இஷ்டு ரெண்டுக்கு தலைகீழ் என்னதுங்க? ஒன்னு பை ரெண்டு அப்படிங்கிறது தான் ரெண்டுக்கு தலைகீழ், சரிங்களா? அதாவது இன்வெர்ஸ், சரிங்களா? சரி இருக்கட்டும். மூணுக்கு இன்வெர்ஸ் கண்டுபிடிச்சோம் அப்படின்னா ஒன்னு பை மூணு தான் என்னது? மூணுக்கு இன்வெர்ஸ் தலைகீழ், சரிங்களா? சரி இருக்கட்டும். இப்ப என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா ஒண்ணுமே கிடையாது. கீழே இருக்கக்கூடிய இந்த மூணு நம்பருக்கும் முதல்ல நம்ம எல்சிஎம் எடுக்கணும், சரிங்களாங்க? மூணு நம்பரு ஒன்னு ரெண்டு மூணு இருக்கு, சரிங்களா? இந்த ஒன்னு ரெண்டு மூணு ஏதோ ஒரு வாய்ப்பாடு காமனா வகுக்குமாங்க? கிடையாது. அப்போ நம்மளுக்கு எல்சிஎம் என்னதுன்னா ஒன்னு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு மூணு அப்படிங்கிறது தான் என்னது எல்சிஎம், சரிங்களா? அப்போ ரெண்டு இன்ட்டு மூணு எத்தனை? ஆறு, சரிங்களா? அப்போ ஆறு என்பதுதான் நம்மளுக்கு எல்சிஎம், சரிங்களா? சரி கண்டுபிடிச்சாச்சு. இப்போ என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த ஒண்ணு இருக்கு இல்லையா, இந்த ஒண்ணு கூட எத்தனைய பெருக்குனா ஆறு வருதுன்னு பார்க்கணும், சரிங்களாங்க? சரி, அப்போ ஒண்ணு கூட எத்தனை பெருக்குனா ஆறு வரும்? ஆறை பெருக்குனா ஆறு வரும். அத மேல பெருக்கிக்கோங்க, சரிங்களா? சரி, அப்போ ரெண்டு கூட எத்தனை பெருக்குனாங்க ஆறு வரும்? மூணு பெருக்குனா ஆறு வரும். அப்போ மேல மூணால பெருக்கிக்கோங்க, சரிங்களா? மூணு கூட எத்தனை பெருக்குனா ஆறு வரும்? ரெண்டு பெருக்குனா ஆறு வரும். அப்போ ரெண்டை மேல பெருக்கிக்கோங்க. அப்போ கடைசி என்ன கிடைச்சிருக்கு? ஒன்னு இன்ட்டு ஆறு ஆறு, சரிங்களா? இஷ்டு கீழே இருக்கக்கூடிய இந்த எல்சிஎம் மதிப்பை நம்ம கண்டுபிடிச்சதை போட தேவையில்லை, சரிங்களா? அப்போ ஒன்னு இன்ட்டு மூணு எத்தனை? மூணு. இஷ்டு ஒன்னு இன்ட்டு ரெண்டு எத்தனை? ரெண்டு. அப்போ கடைசி இதுதான் நம்மளுக்கு தலைகீழ். அப்போ ஒன்னு இஷ்டு ரெண்டு இஷ்டு மூணோட தலைகீழ் தலைகீழ் விகிதம் நம்மளுக்கு என்னது? ஆறு இஷ்டு மூணு இஷ்டு ரெண்டு. ஆப்ஷன் பி தான் சரியான விடை, சரிங்களா? சரி, இப்ப அடுத்த கணக்கு போயிருவோமா? இதுல என்ன சொல்லிருக்காங்க? Which is the largest ratio, அதாவது கீழே ஒரு அஞ்சு ரேஷியோ நாலு ரேஷியோ கொடுத்திருக்காங்க. அதுல மிகப்பெரிய விகிதத்தை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க, சரிங்களா? கீழே ஒரு நாலு விகிதம் கொடுத்துட்டு மிகப்பெரிய விகிதத்தை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சரி, என்னதெல்லாம் கொடுத்திருக்காங்க? அஞ்சு இஷ்டு ஏழு, ஒன்னு இஷ்டு ரெண்டு, மூணு இஷ்டு அஞ்சு, ஏழு இஷ்டு பத்துன்னு சொல்லிட்டு ஒரு நாலு விகிதம் கொடுத்திருக்காங்க. இதுவும் ரொம்ப முக்கியமான கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி, சரிங்களாங்க? சரி, இப்படி அஞ்சு இஷ்டு ஏழு அப்படின்னு விகிதத்துல இருந்துச்சுன்னா அதை நம்ம எப்படிங்க எழுதிக்கலாம்? பிராக்ஷன்ல எழுதிக்கலாமா? சரி, நான் இப்ப எல்லாத்தையுமே பிராக்ஷன்ல எழுதிக்கிறேன், சரிங்களா? அஞ்சு இஷ்டு ஏழுன்னு விகிதத்துல இருக்கு, அப்ப அதை அஞ்சு பை ஏழுன்னு பிராக்ஷன்ல எழுதிக்கிறேன். சரி இருக்கட்டும். ஒன்னு பை ரெண்டுன்னு இருக்கா, அதையும் நான் ஒன்னு இஷ்டு ரெண்டுன்னு இருக்கதை ஒன்னு பை ரெண்டுன்னு பிராக்ஷன் எழுதிக்கிறேன். மூணு இஷ்டு அஞ்சுன்னு இருக்கதை மூணு பை அஞ்சுன்னு எழுதிக்கிறேன். ஏழு இஷ்டு பத்துன்னு இருக்கதை ஏழு பை பத்து அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கிறேன், சரிங்களா? இப்போ இப்படி சிங்கிள் டிஜிட்ல மேலையும் கீழையும், அதாவது அஞ்சு இஷ்டு ஏழுன்னு, அப்போ அஞ்சு இஷ்டு ஏழு தான் நம்ம அஞ்சு பை ஏழுன்னு எழுதியிருக்கோம். அப்போ டினாமினேட்டர் பகு தொகுதியிலையும் பகுதியிலையும் சின்ன நம்பர், அதாவது சிங்கிள் டிஜிட் நம்பரே வந்திருந்தா நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. நியூமரேட்டர்லையும் டினாமினேட்டர்லையும் சின்ன நம்பர் இருந்தா நம்மளுக்கு பிரச்சனை இல்லை, நம்ம டைரக்டாவே டிவைட் பண்ணிடலாம், சரிங்களா? இதே ஒரு வேளை டபுள் டிஜிட் நம்பர் வந்திருந்தா நம்ம என்ன பண்ணணும், எல்சிஎம் எடுத்து அதுக்கு அடுத்து சால்வ் பண்ணுவோம். அதுக்கு அடுத்தடுத்த சம்ல நம்ம பார்ப்போம். இப்போ இந்த சமுக்கு நம்ம டைரக்டாவே கேன்சல் பண்ணிட்டு ஆன்சர் கொண்டு வந்துடலாம், சரிங்களா? சரி, அப்ப அஞ்சு பை ஏழுன்னு இருக்கு, சரிங்களாங்க. இது நம்ம என்ன பண்ணுவோம், அஞ்சு, அதாவது தொகுதி சின்னதா இருக்கு, பகுதி பெருசா இருக்கு, சரிங்களா? இப்போ தொகுதி சின்னதாக இருந்து பகுதி பெருசாக இருந்துச்சுன்னா நம்ம என்னங்க செய்வோம், ஏழுன்னு இருக்கு, ஜீரோ புள்ளி புள்ளி வச்சுட்டு இங்க ஐம்பது போடுவோம், சரிங்களா? இந்த மாதிரிதான் பண்ணுவோம். அப்போ ஏழு இன்ட்டு ஏழு நாற்பத்தி ஒன்பது, மிச்சம் ஒண்ணு இருக்கும், சரிங்களா? அப்போ ஓர் ஏழா ஏழு. அப்போ இங்க என்ன பண்ணுவோம், ஒரு ஜீரோ புள்ளி வச்சுட்டு இங்க சைபர் போடுவோம். இந்த பண்ணிருக்கோம் இல்லையா? இதே மாதிரிதான் இதுக்கப்புறம் வரக்கூடிய சம்பளம் எல்லாத்துலயும் பண்ணுவோம், சரிங்களா? அப்போ பகுதி பெருசாக இருந்து தொகுதி சின்னதாக இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம், ஜீரோ புள்ளி வச்சு ஒரு சைபரை போடுவோம், சரிங்களா? இந்த மாதிரிதான் பண்ண போறோம். அடுத்தடுத்து வரக்கூடிய சம்பளம்லாம் உங்களுக்கு தெளிவாவே இது புரியும், சரிங்களா? சரி, இருக்கட்டும். அப்போ ஏழு இன்ட்டு ஏழு நாற்பத்தி ஒன்பது, சரிங்களா? ஃபர்ஸ்ட் டிஜிட்டை மட்டும் முதல்ல கண்டுபிடிச்சு வச்சுக்கோங்க. போக போக நம்மளுக்கு தேவைப்பட்ட அடுத்த டிஜிட்டை கண்டுபிடிச்சுக்கலாம், சரிங்களா? இதுக்கப்புறமும் இதுல நம்ம ப்ரொசீட் பண்ணிட்டே போலாம். ஆனா ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் டிஜிட் மட்டும் தெரிஞ்சாலே போதும், சரிங்களா? சரி, இருக்கட்டும். இங்கேயும் பாருங்க, இங்க எப்படி இருக்கு, டினாமினேட்டர் சின்னதா இருக்கு, சாரிங்க டினாமினேட்டர் பெருசா இருக்கு, நியூமரேட்டர் சின்னதா இருக்கு, சரிங்களா? தொகுதி சின்னதா இருக்கு, பகுதி பெருசா இருக்கு. இப்ப திரும்ப இங்க என்ன பண்ணணும், ஜீரோ புள்ளி வச்சு இங்க ஒரு சைபர் போடணும், சரிங்களா? அப்ப ஓ ரெண்டா ரெண்டு, ஐ ரெண்டா பத்து, சரிங்களா? இங்க ஜீரோ புள்ளி அஞ்சுன்னு கிடைச்சிருக்கு. சரி, இருக்கட்டும். இங்க எப்படி இருக்கு, நியூமரேட்டர் சின்னதா இருக்கு, டினாமினேட்டர் பெருசா இருக்கு, சரிங்களா? அப்ப என்ன பண்ணணும், ஜீரோ புள்ளி வச்சு இங்க ஒரு சைபர் போடணும். ஓர் அஞ்சா அஞ்சு, ஆறு அஞ்சா முப்பது. சரி, இருக்கட்டும். இங்கேயும் அப்படிதான் இருக்கு. எப்படி இருக்கு, தொகுதி சின்னதா இருக்கு, பகுதி பெருசா இருக்கு, சரிங்களா? அப்போ இங்கேயும் ஒரு ஜீரோ வச்சு புள்ளி, சரிங்களா? அப்போ இங்க எழுபதுன்னு இருக்கும். ஓர் பத்தா பத்து, ஏழு பத்தா எழுபது, சரிங்களா? அப்போ இங்க பாருங்களேன், எங் நம்மளுக்கு என்ன கேட்டிருக்காங்க, மிகப்பெரிய விகிதத்தை காண்க அப்படின்னு சொல்லிட்டு தான் கேட்டிருக்காங்க. நம்மளுக்கு என்னதெல்லாம் கிடைச்சிருக்கு, ஜீரோ புள்ளி ஏழு கிடைச்சிருக்கு. அதாவது இதை இன்னும் கொஞ்சம் நம்ம ப்ரொசீட் பண்ணிட்டே போகலாம், சரிங்களா? இந்த ஜீரோ புள்ளி ஏழு, அதாவது ஐம்பது பை ஏழுன்னு இருக்கிறத இன்னும் கொஞ்சம் நம்ம ப்ரொசீட் பண்ணிட்டே போகலாம். ஆனா நம்ம ஃபர்ஸ்ட் டிஜிட்டோட நிறுத்தி வச்சிருக்கோம், சரிங்களா? சரி, அப்போ ஜீரோ புள்ளி அஞ்சுன்னு இருக்கு, ஜீரோ புள்ளி சாரிங்க இது கமா ஜீரோ புள்ளி ஆறுன்னு இருக்கு, ஜீரோ புள்ளி ஏழுன்னு இருக்கு. இதை நம்ம ப்ரொசீட் பண்ணிட்டு போக முடியாது, இதுக்கு அடுத்து இதை சால்வ் பண்ண முடியாது, சரிங்களா? அப்போ நம்மளுக்கு பாருங்களேன், நம்மளுக்கு மிகப்பெரிய விகிதத்தை காண்கன்னு தான் கேட்டிருக்காங்க, சரிங்களா? அப்போ ஜீரோ புள்ளி அஞ்சு வருமா? எல்லாத்தோட சின்னது இதுதான். அப்ப ஜீரோ புள்ளி அஞ்சு வராது, சரிங்களா? ஜீரோ புள்ளி ஆறு வருமா? ஜீரோ புள்ளி ஏழு இதை விட பெருசு, அதனால ஜீரோ புள்ளி ஆறும் வராது, சரிங்களா? அப்போ நம்மளுக்கு ஜீரோ புள்ளி ஏழுன்னு ஒண்ணு இருக்கு. ஜீரோ புள்ளி ஏழு நம்ம ஃபர்ஸ்ட் டிஜிட்டை மட்டும் தான் கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம். இதுக்கப்புறம் இது எப்படிலாம் வருது அப்படிங்கிறத இதை நம்ம சால்வ் பண்ணி பார்க்கணும், சரிங்களா? இங்க ஒரு புள்ளி இருக்கு, அப்ப இங்க சைபர் போட்டுக்கலாம். அதாவது ஃபர்ஸ்ட் அஞ்சு பை ஏழை தான் நம்ம சால்வ் பண்ணிட்டு இருக்கோம், சரிங்களா? அப்போ அப்போ இங்க ஒரு சைபர் வச்சோம் அப்படின்னா, சைபர் போட்டோம் அப்படின்னா ஓர் ஏழா ஏழு, சரிங்களா? அப்போ மிச்சம் எத்தனை இருக்கும், மூணுன்னு இருக்கும், மிச்சம் மூணு. சரி, திரும்ப ஒரு சைபர் போட்டோம் அப்படின்னா நாலு ஏழா இருபத்தி எட்டு, இப்படி போயிட்டே இருக்கும். சரிங்களா? அப்போ ஜீரோ புள்ளி ஏழு ஒன்னு நாலு அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சிருக்கு. ஜீரோ புள்ளி ஏழு பெருசா ஜீரோ புள்ளி ஏழு ஒன்னு நாலு பெருசான்னு கேட்டா ஜீரோ புள்ளி ஏழு ஒன்னு நாலு தான் பெருசு. அப்ப ஜீரோ புள்ளி ஏழும் கிடையாது. அப்போ ஜீரோ புள்ளி ஏழு ஒன்னு நாலு எதுக்கு வந்திருக்கக்கூடிய அந்த எதை டிவைட் பண்ணி வந்திருக்கக்கூடிய அந்த மதிப்பு அஞ்சு பை ஏழை டிவைட் பண்ணி வந்த அந்த மதிப்பு ஆப்ஷன் ஏ தான் சரியான. சரிங்களா? புரிஞ்சிருக்கும் நம்புறேன். அப்போ மிகச்சிறிய விகிதத்தை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா இதுல எதுங்க மிகச்சிறிய விகிதம்? ஜீரோ புள்ளி அஞ்சு என்பதுதான் மிகச்சிறிய விகிதம். சரிங்களா? கொஸ்டின்ல கேட்டிருக்கிறது மிகப்பெரிய விகிதம். ஜீரோ புள்ளி அஞ்சு அப்படிங்கிறது மிகச்சிறிய விகிதம். மிகச்சிறிய விகிதம்னு கேட்டா ஜீரோ புள்ளி அஞ்சு போடணும். மிக அதாவது மிகப்பெரிய விகிதம் கேட்டாங்க அப்படின்னா அஞ்சு பை ஏழு. சரிங்களா? அப்ப மிகச்சிறிய விகிதம் என்னதுங்க? அஞ்சு ஒன்னு பை ரெண்டு. சரிங்களா? இங்க கேட்டிருக்கிறது மிகப்பெரிய விகிதம் அஞ்சு பை ஏழு அப்படிங்கிறதா சரியான அஞ்சு இஷ்டு ஏழு ஆப்ஷன் ஏ தான் சரியான. சரிங்களா? சரி, பார்த்த கணக்கு போயிடலாம். Find the largest among largest ratio among நாலு இஷ்டு அஞ்சு, எட்டு இஷ்டு பதினஞ்சு, மூணு இஷ்டு பத்து, ஒன்னு இஷ்டு ரெண்டுன்னு கேட்டிருக்காங்க. இது ஹோம்ஒர்க் சம். சரிங்களா? சால்வ் பண்ணிட்டு கமெண்ட்ல ஆன்சர் சொல்லுங்க. சரி, பார்த்த கணக்கு போயிடலாம். பார்த்தாச்சா? ஹோம்ஒர்க்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான கணக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி. சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. ரெண்டாயிரத்தி பதினேழு குரூப் ஃபோர் தேர்வுல கேட்கப்பட்ட கேள்வி. சரிங்களா? என்ன கொடுத்திருக்காங்க? Which is the biggest ரேஷியோன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? மேல பார்த்த மாதிரியே தான் which is the biggest ratio, இவற்றில் மிகப்பெரிய விகிதம் யாது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சரி, இப்போ சின்ன அதாவது தொகுதியும் பகுதியும் சின்ன நம்பரா தான் இருக்கு, அதாவது சிங்கிள் டிஜிட்ல தான் இருக்கு. சரிங்களா? அப்போ நியூமரேட்டர் டினாமினேட்டரும் சிங்கிள் டிஜிட்ல இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணிக்கலாம், அதை டைரக்டாவே கேன்சல் பண்ணிக்கலாம். சரிங்களா? அப்போ ரெண்டு இஷ்டு மூணு இருக்கு, அதை நான் ஃபிராக்ஷன்ல எழுதிக்கிறேன், ரெண்டு பை மூணு எழுதியாச்சு. சரி இருக்கட்டும். மூணு இஷ்டு அஞ்சு இருக்கு, மூணு பை அஞ்சு எழுதிக்கிறேன். நாலு இஷ்டு ஏழு இருக்கு, நாலு பை ஏழு எழுதிக்கிறேன். அஞ்சு இஷ்டு எட்டுன்னு இருக்கு, அஞ்சு பை எட்டு அப்படின்னு சொல்லிட்டு எழுதியாச்சு. சரிங்களா? சரி, அப்போ இங்கேயும் எப்படிதான் இருக்கு, தொகுதிகள் எல்லாமே சின்னதா இருக்கு, பகுதிகள் எல்லாமே எப்படி இருக்கு, பெருசா இருக்கு. அப்போ மேல பார்த்த மாதிரி அந்த சம்க்கு என்ன பண்ணமோ அதே தான் பண்ண போறோம். சரிங்களா? சரி, அப்போ ஜீரோ புள்ளி சைபர். சரிங்களா? அப்போ ஓர் மூணா மூணு, ஆறு மூணா என்னது பதினெட்டு. சரிங்களா? இதுக்கப்புறம் இது ப்ரொசீட் ஆயிட்டே இருக்கும். சரிங்களா? சரி, இருக்கட்டும் இருக்கட்டும். இங்க எப்படி இருக்கு, ஃபர்ஸ்ட் டிஜிட் மட்டும் கண்டுபிடிச்சிருக்கோம், இருக்கட்டும். சரிங்களா? சரி, இங்கேயும் ஜீரோ புள்ளி இங்க முப்பது. சரிங்களா? அப்போ ஓர் அஞ்சா அஞ்சு, ஆறு அஞ்சா முப்பது. இதுக்கு அடுத்து இதை ப்ரொசீட் பண்ண முடியாது. சரி இருக்கட்டும். இங்கேயும் ஜீரோ புள்ளி ஜீரோ, ஓர் ஏழா ஏழு, ஐ ஏழா முப்பத்தி அஞ்சு, இதுவும் ப்ரொசீட் ஆயிட்டே போகும். சரிங்களா? சரி, இங்க ஜீரோ புள்ளி ஜீரோ, இங்க ஓர் எட்டா எட்டு, ஆறு எட்டா நாற்பத்தி எட்டு, இதுவும் என்ன செய்யும், ப்ரொசீட் ஆயிட்டே போகும். நம்மளுக்கு என்ன கேட்டிருக்காங்க, மிகப்பெரிய விகிதம், பிக்கஸ்ட் ரேஷியோ கேட்டிருக்காங்க. அப்போ நம்மளுக்கு வந்திருக்கிறதெல்லாம் என்னதுங்க? ஜீரோ புள்ளி ஆறு. இது ப்ரொசீட் ஆயிட்டே போகும், இது ப்ரொசீட் ஆகாது. இது ஜீரோ புள்ளி அஞ்சு. அப்போ மிகச்சிறியதுங்க என்னதுதான்? ஜீரோ புள்ளி அஞ்சு தான். அப்போ ஜீரோ புள்ளி அஞ்சு கிடையாது. அதாவது நாலு இஷ்டு ஏழு அப்படிங்கிற விகிதம் கிடையாது. சரிங்களா? இதுவும் ப்ரொசீட் ஆயிட்டே போகும். அதாவது அஞ்சு பை எட்டை நம்ம சால்வ் பண்ணி கொண்டு வந்திருக்கேன், அதுவும் என்ன செய்யும்? ப்ரொசீட் ஆயிட்டே போகும். சரிங்களா? இப்போ நம்மளுக்கு கடைசியா வரக்கூடிய வாய்ப்பு எதுக்கெல்லாம் இருக்கு? இதுக்கு இதுக்கு இதுக்கு. சரிங்களா? இந்த நாலு பை ஏழு அப்படிங்கிறது வரவே செய்யாது. சரிங்களா? சரி, இப்போ ஃபர்ஸ்ட் உள்ளதை நம்ம கேன்சல் பண்ணி பார்க்கலாமே. இப்போ இருபது பை மூணுன்னு இருக்கா? அப்போ ஃபர்ஸ்ட் நம்ம கேன்சல் பண்ணிடலாம். ஜீரோ புள்ளி ஆறுன்னு வந்துருச்சு. சரி, இப்போ திரும்ப என்ன வரும்? ஆஹ் மிச்சம் ரெண்டு இருக்கும். அப்போ அப்போ இங்க வேணா செஞ்சு காமிக்கிறேன். அப்போ ரெண்டு மூணுன்னு இருந்துச்சு, ஜீரோ புள்ளி வைக்கல, இங்க ஒரு சைவரு. அப்போ ஆறு ஆறு மூணா பதினெட்டு, மிச்சம் ரெண்டு கிடைச்சிருக்கும். அப்போ திரும்பியும் ஒரு ஜீரோ போட்டோம் அப்படின்னா திரும்பியும் ஆறு மூணா பதினெட்டு. அப்போ ஜீரோ புள்ளி ஆறு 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 ஆறுன்னு நம்மளுக்கு என்ன செய்யும்? போயிட்டே இருக்கும். சரிங்களா? இங்க ரெண்டாவது உள்ளது மூணு பை அஞ்சு அப்படின்றது ஜீரோ புள்ளி ஆறோட நின்றுச்சு. சரிங்களா? சரி, இருக்கட்டும். அதுக்கடுத்து ஜீரோ புள்ளி அஞ்சு வரவே செய்யாது. இப்போ அஞ்சு பை எட்டை பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன கிடைச்சிருந்துச்சு? ஐம்பது பை எட்டு, இங்க அடிச்சுட்டு ஜீரோ புள்ளி ஆறு. சரிங்களா? அப்போ மிச்சம் எத்தனை இருந்திருக்கும்? ரெண்டு இருந்திருக்கும். அப்போ புள்ளி இருக்கிறதுனால சைபர் இருந்திருக்கும். அப்போ இரு எட்டா பதினாறு. சரிங்களா? அப்போ மிச்சம் நாலு இருந்திருக்கும், ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கும். சரிங்களா? அப்போ ரெண்டுக்கு அப்புறம் இப்படி ப்ரொசீட் ஆயிட்டே போயிருக்கும். இங்க பாருங்களேன், ஜீரோ புள்ளி ஆறு ஆறு தான் வந்து சின்னது. சரிங்களா? ஜீரோ புள்ளி அறுபத்தாறு ஜீரோ புள்ளி அறுபத்தி ரெண்டை விட ஜீரோ புள்ளி ஆறு சின்னதுதான். அப்ப ஜீரோ புள்ளி ஆறு நம்மளுக்கு இங்க வராது. சரிங்களா? சரி, இருக்கட்டும். இப்ப பாருங்க, ஜீரோ புள்ளி ஆறு ஆறு பெருசா ஜீரோ புள்ளி ஆறு ரெண்டு பெருசா? ஜீரோ புள்ளி ஆறு ஆறு தான் பெருசு. அப்போ ரெண்டு பை மூணு அப்படிங்கிறது தான் சரியான விடை. இது ஜீரோ புள்ளி ஆறு ரெண்டு வராது. சரிங்களா? அப்ப மிகப்பெரிய விகிதம், பிக்கஸ்ட் ரேஷியோ இங்க நம்மளுக்கு என்னது? ரெண்டு இஷ்டு மூணு, ஆப்ஷன் டி தான் சரியான விடை. சரிங்களா? இங்க மிகச்சிறிய விகிதம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. சரிங்களா? சரி, பார்த்து கணக்கு போயிடுறேன். Which of the following value is maximum? அதாவது பின்வரும் எண்களில் மதிப்புகளில் பெரியது எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதாவது கீழே கொடுத்திருக்க அந்த வேல்யூஸ்ல எது பெருசு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஆப்ஷன் நாலு ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. அதுல எல்லாத்துலயும் மிகப்பெரிய மதிப்பு எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதுவும் ரொம்ப முக்கியமான கேள்வி, ரெண்டாயிரத்தி பதினாறு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி. சரிங்களாங்க? சரி, இப்போ ஆப்ஷன்ல கொடுத்திருக்காத நம்ம ஒண்ணு ஒண்ணா சால்வ் பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? சரி, என்ன கொடுத்திருக்காங்க? ஜீரோ புள்ளி எட்டு பை எட்டு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க ஒரு ஆப்ஷனு. அப்போ இது கேன்சல் பண்ணோம் அப்படின்னா ஓர் எட்டா எட்டு. சரிங்களா? அப்போ ஜீரோ புள்ளி இங்கே ஓர் எட்டா எட்டு. அப்போ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஏ வந்து ஜீரோ புள்ளி ஒன்னு. சரிங்களா? சரி, இருக்கட்டும். ரெண்டாவது ஆப்ஷன் எட்டு பை ஜீரோ புள்ளி எட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. சரிங்களா? அப்போ பகுதி எப்படி இருக்கு? புள்ளிகள்ல இருக்கு, டினாமினேட்டர் டெசிமல்ல இருக்கு. சரிங்களா? அப்போ இதை நம்ம எப்படி மாத்தணும்? முழு எண்ணாக மாத்தணும். சரிங்களா? அப்போ என்ன பண்ணணும்? ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்கத பத்தால மேலையும் பத்தால பெருக்கி கீழையும் பத்தால பெருக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன ஆயிரும்? முழு எண்ணாக மாறிடும் ஜீரோ புள்ளி எட்டு அப்படிங்கிறது. சரி, பெருக்கிக்கிட்டுமா? மேலையும் பத்தால பெருக்கிட்டேன், கீழையும் பத்தால பெருக்கிட்டேன்.
அப்போ என்ன ஆயிரும்? இங்க எண்பது அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரும். எட்டு இன்ட்டு பத்து எவ்வளோ ஆயிரும்? எண்பதுன்னு ஆயிரும். சி கீழே ஜீரோ புள்ளி எட்டு இன்ட்டு பத்து எட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரும். சரிங்களா? அப்போ இதை கேன்சல் பண்ணோம் அப்படின்னா ஓர் எட்டா எட்டு, ஓர் எட்டா எட்டு, சைபர் அப்படி போட்டோம் அப்படின்னா அப்போ இங்க ஆப்ஷன் பில பத்து அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். சரிங்களா? சரி, ஜீரோ புள்ளி எட்டு ஸ்கொயர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அப்போ நம்ம ஸ்கொயர் பண்ணோம் அப்படின்னா எட்டு எட்டு இன்ட்டு எட்டு அறுபத்தி நாலு. சரிங்களா? அப்போ ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைப்போம். அப்போ ஜீரோ புள்ளி அறுபத்தி நாலு அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். சரிங்களா? அப்போ ஆப்ஷன் சி அதாவது எவ்வளோ? ஜீரோ புள்ளி அறுபத்தி நாலு. சரிங்களா? ஆப்ஷன் டி என்ன இருக்கு? ஜீரோ புள்ளி எட்டு இன்ட்டு பையின்னு இருக்கு. சரிங்களா? பைக்கு ரெண்டு மதிப்பு இருக்கு. இருபத்தி ரெண்டு பை ஏழு, அதாவது ஒரே மதிப்பு தான். இருபத்தி ரெண்டு பை ஏழு நீங்க கேன்சல் பண்ணா என்ன வரும்? மூணு புள்ளி பதினாலுன்னு வரும். சரிங்களா? அப்போ மூணு புள்ளி பதினாலு நான் போட்டுக்கிறேன். சரிங்களா? இருபத்தி ரெண்டு பை ஏழு மூணு புள்ளி பதினாலு. சரிங்களா? அப்போ மூணு புள்ளி பதினாலு நான் போட்டுக்கிறேன். சரிங்களா? சரி, இருக்கட்டும். அப்போ ஜீரோ புள்ளி எட்டு இன்ட்டு மூணு புள்ளி பதினாலு பெருக்கணும் அப்படின்னா ரெண்டு புள்ளி அஞ்சு ஒன்னு ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். அப்போ ஜீரோ புள்ளி எட்டு இன்ட்டு பையோட மதிப்பு ரெண்டு புள்ளி அஞ்சு ஒன்னு ரெண்டு. சரிங்களா? அப்போ இதுல நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? மிக பெரியது என்ன? சரிங்களா? பெருசு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா ஆப்ஷன் பி. சரிங்களா? ஏன் பத்து வருது? ஆப்ஷன் பி தான் சரியான. சரிங்களா? இதுல அப்ப சின்னது மிகச்சிறியது என்னது? ஜீரோ புள்ளி ஒன்னு ஆப்ஷன் ஏ. சரிங்களா? மிகச்சிறியது ஜீரோ புள்ளி ஒன்னு, ஜீரோ புள்ளி எட்டு பை எட்டு அப்படிங்கிறது தான் சின்னது, எட்டு பை ஜீரோ புள்ளி எட்டு அப்படிங்கிறது தான் பெருசு. சரிங்களா? சரி, பாட்டு கணக்கு போயிருவோமா? இதுல ஒரு ட்ரிக் இருக்கு. சரிங்களா? என்னன்னு பாருங்க. Which is the largest நம்பர்னு கொடுத்துட்டு ஒரு அஞ்சு பிராக்ஷனை கொடுத்துட்டாங்க. சரிங்களா? என்ன கொடுத்துருக்காங்க? பதினஞ்சு பை பதினேழு, பதினஞ்சு பை பதினெட்டு, பதினஞ்சு பை பத்தொன்பது, பதினஞ்சு பை இருபத்தொன்னு, பதினஞ்சு பை இருபத்தி மூணுன்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு இடத்தை கொடுத்துட்டு இதில் மிகப்பெரியது என்ன, எண் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இது ரொம்ப முக்கியமான கேள்வி. ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி. சரிங்களா? இந்த மாதிரிலாம் கேள்விகள் வந்துட்டா ஒரு நிமிஷத்துல ஆன்சர் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாங்க. என்னன்னு பாருங்க, நல்லா ஒண்ணு கவனிச்சீங்கன்னா தெரியும், இங்க உள்ள தொகுதிகள் எப்படி இருக்கு? சேமா இருக்கு. சரிங்களா? ஒரே மாதிரி இருக்கு. எப்படி? நியூமரேட்டர் சேமா இருக்கு. எப்படி இருக்கு? பதினஞ்சுனே தான் இருக்கு. எல்லாம் அந்த அஞ்சுலயுமே எப்படி இருக்கு? நியூமரேட்டர் பதினஞ்சுனே தான் இருக்கு. சரிங்களா? டினாமினேட்டர் மதிப்பு மட்டும் தான் என்ன ஆகுது? டிஃப்ரெண்டா இருக்கு. சரிங்களா? இந்த மாதிரி தொகுதிகள் சேமா இருந்து பகுதிகள் மட்டும் வேற வேற மாதிரி இருந்துச்சுன்னு வைங்களேன், நம்மளுக்கு என்ன சொல்லியிருக்காங்க? தொகுதிகள் சேமா கொடுத்துட்டு பகுதிகளை மட்டும் வேற வேற மாதிரி கொடுத்துட்டு, நியூமரேட்டர் சேமா கொடுத்துட்டு டினாமினேட்டர் மட்டும் வேற மாதிரி மாதிரி கொடுத்துட்டு மிகப்பெரியது யாது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இந்த மாதிரி கொடுத்துட்டாலே நியூமரேட்டர் ஒரே மாதிரி கொடுத்துட்டாலே டினாமினேட்டர்ல சின்ன நம்பரை பார்க்கணும். எதுக்கு? மிகப்பெரிய மதிப்பை கண்டுபிடிக்கிறது. சரிங்களா? லார்ஜஸ்ட் நம்பரை கண்டுபிடிக்கணும்னா என்ன பண்ணணும்? டினாமினேட்டர்ல உள்ள சின்ன மதிப்பு பார்க்கணும். அதுதான் என்னவாக இருக்கும்? லார்ஜஸ்ட் நம்பராக இருக்கும். அப்போ இங்க பதினஞ்சு பை பதினேழு அப்படிங்கிறது தான் என்னது? லார்ஜஸ்ட் நம்பர், மிகப்பெரிய எண். சரிங்களா? அப்ப மிகப்பெரிய எண் இங்க என்னது? பதினஞ்சு பை பதினேழு. மிகப்பெரிய எண் கண்டுபிடிக்கணும்னா நியூமரேட்டர் சேமா இருந்துச்சுன்னா டினாமினேட்டர்ல பகுதியில மிக சின்னது என்னது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். அதுதான் மிகப்பெரிய எண்ணா இருக்கும். சரிங்களா? புரிஞ்சிருக்கும் நம்புறேன். சரி, இப்ப இதுல மிகச்சிறிய எண் யாது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா, மிகப்பெரிய எண்ணுக்கு தான் பதினஞ்சு பை பதினேழு, மிகச்சிறிய எண் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா நியூமரேட்டர் சேமா இருந்து டினாமினேட்டர் மட்டும் வேற வேற மாதிரி இருந்து மிகச்சிறிய எண் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா நியூ டினாமினேட்டர்ல எது சின்னதுன்னு பாக்க, எது பெருசுன்னு பார்க்கணும். சரிங்களா?
அப்போ டினாமினேட்டர்ல எதுங்க பெருசு? இருபத்தி மூணு தான் பெருசு. அப்ப பதினஞ்சு பை இருபத்தி மூணு தான் இங்க மிகச்சிறிய எண். சரிங்களா? அப்ப மிக பெருசு பதினஞ்சு பை பதினேழு, மிக சிறுசு பதினஞ்சு பை இருபத்தி மூணு. சரிங்களா? சரி, அடுத்த கணக்கு போயிருவோமா? இதெல்லாம் ஒரு குறிப்பு மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இதுல என்ன கேட்டிருக்காங்க? இதுல பாருங்க, மேல எல்லாத்துலயும் எப்படி பார்த்தோம்? சிங்கிள் டிஜிட்டா பார்த்தோம். சரிங்களா? நியூமரேட்டர் டினாமினேட்டர் ரெண்டுமே எப்படி இருக்கும்? சிங்கிள் டிஜிட்ல இருக்கும். இங்க பாருங்க, எல்லாமே டபுள் டிஜிட்ல இருக்கு. சரிங்களா? அதாவது ரெண்டு டிஜிட் வந்திருக்கு. சரிங்களா? பதிமூணு ரெண்டு டபுள் டிஜிட் வந்திருக்கு. சரிங்களா? அப்போ இங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா எல்சிஎம் எடுக்கணும். சரிங்களா? சரி, முதல்ல கொஸ்டின் என்ன கொடுத்திருக்காங்க? இங்கேயும் மிகப்பெரியது யாது அப்படின்னு சொல்லிட்டு தான் கேட்டிருக்காங்க. சரிங்களா? Which which of the following fraction are the largest கேட்டிருக்காங்க. இதுவும் ரொம்ப முக்கியமான கேள்வி. ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி. சரிங்களாங்க? சரி, என்ன கொடுத்துட்டாங்க? ஒரு நாலு பிராக்ஷன் கொடுத்துட்டாங்க. சரிங்களா? என்னதெல்லாம்? ஏழு பை எட்டு, பதிமூணு பை பதினாறு, முப்பத்தி ஒன்னு பை நாற்பது, அறுபத்தி மூணு பை எண்பது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு பிராக்ஷன் கொடுத்துட்டாங்க. இதுல மிக பெருசு என்னது, மிக பெரியது யாது, லார்ஜஸ்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. இது டபுள் டிஜிட்டா இருக்கு. சரிங்களா? சிங்கிள் டிஜிட்டா இருக்க போய் மேல டைரக்டாவே கேன்சல் பண்ணோம். இப்படி டபுள் டிஜிட்டா இருந்துச்சுன்னா என்ன பண்ணுன்னு சொல்றேன் கேளுங்க. முதல்ல எல்சிஎம் எடுத்துக்கோங்க. சரிங்களா? எல்சிஎம் எடுக்கட்டுமா? என்னதெல்லாம் இருக்கு? எட்டு, பதினாறு, நாற்பது, எண்பது இருக்கு. எட்டு, பதினாறு, நாற்பது, எண்பது. சரிங்களா? முதல்ல ரெண்டாவது வாய்ப்பாடுல போடுறது நாலு ரெண்டா எட்டு, ஆறு ரெண்டா சாரிங்க எட்டு ரெண்டா பதினாறு, சாரி எட்டு ரெண்டா பதினாறு, இரு இரு ரெண்டு நாலு சைபர், நாலு ரெண்டா எட்டு சைபர். சரிங்களா? திரும்ப ரெண்டாவது வாய்ப்பாடுல போட்டோம் அப்படின்னா இரு ரெண்டு நாலு, நாலு ரெண்டா எட்டு, ஓ ரெண்டா ரெண்டு சைபர், இரு ரெண்டு நாலு சைபர். சரிங்களா? சரி இருக்கட்டும். திரும்ப ரெண்டாவது வாய்ப்பாடுல போட்டோம் அப்படின்னா ஓ ரெண்டா ரெண்டு, இரு ரெண்டு நாலு, ஐ ரெண்டா பத்து, ஓ ரெண்டா ரெண்டு சைபர். சரிங்களா? போட்டாச்சு. இங்கையும் ரெண்டாவது வாய்ப்பாடுல போட்டோம் அப்படின்னா ஓ ரெண்டா ரெண்டு, ஐ ரெண்டா பத்து, சாரிங்க அஞ்சு அப்படி போட்டுக்கணும். இங்கதான் ஐ ரெண்டா பத்து. சரிங்களா? இதுக்கு அடுத்து அஞ்சு மட்டும் தான் இருக்கு. இப்போ கடைசி நம்மளுக்கு எல்சிஎம் என்ன கிடைச்சிருக்கு? ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சிருக்கு. இரு ரெண்டு நாலு, நாலு ரெண்டா எட்டு, எட்டு ரெண்டா பதினாறு, பதினாறு இன்ட்டு அஞ்சு நம்மளுக்கு எண்பது அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சிருச்சு. சரிங்களா? பதினாறு இன்ட்டு அஞ்சு எண்பது. அப்ப எல்சிஎம் நம்மளுக்கு எங்க என்னது? எண்பது. சரிங்களா? சரி இருக்கட்டும். அப்போ எல்சிஎம் எண்பதுன்னு கிடைச்சிருக்கு. டினாமினேட்டரை பாருங்க. சரிங்களா? டினாமினேட்டர் மதிப்பு கூட எத்தனை பெருக்குனா எண்பது வருதுன்னு பார்க்கணும். சரிங்களா? அப்ப எட்டுன்னு இருக்கு. அப்போ பத்தை பெருக்குனா எட்டு கூட பத்தை பெருக்குனா நம்மளுக்கு என்ன வரும்? எண்பது வரும். அப்போ அந்த பத்தை மேல பெருக்கிக்கோங்க. சரிங்களா? சரி இருக்கட்டும். பதினாறு கூட எத்தனை பெருக்குனா எண்பது வரும்? அஞ்சு பெருக்குனா எண்பது வரும். சரிங்களா? இப்போ பதினாறு இன்ட்டு அஞ்சு எண்பது. சரி, அதை மேல பெருக்கியாச்சு. இப்போ நாற்பதுன்னு இருக்கு. நாற்பது கூட எத்தனை பேருக்குன்னா எண்பது வரும்? ரெண்டு பேருக்குன்னா எண்பது வரும். சரிங்களா? அதை மேல பெருக்கியாச்சு. எண்பது கூட எத்தனை பேருக்குன்னா எண்பது வரும்? ஒன்னு பெருக்குனா தான் எண்பது வரும். சரிங்களா? அப்ப கடைசி நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு? ஏழு இன்ட்டு பத்து எவ்வளோ? டினாமினேட்டர் அதாவது எல்சிஎம் எடுத்த மதிப்பை போட தேவையில்லை. சரிங்களா? ஏழு இன்ட்டு பத்து எவ்வளோங்க? எழுபது. சரிங்களா?
சரி, பதிமூணு இன்ட்டு அஞ்சு எத்தனை? அறுபத்தி அஞ்சு. சரிங்களா? பதி முப்பத்தி ஒண்ணு இன்ட்டு ரெண்டு எத்தனை? அறுபத்தி ரெண்டு. அறுபத்தி மூணு இன்ட்டு ஒண்ணு அறுபத்தி மூணு. சரிங்களா? அப்போ இதுல பாருங்க, நம்மளுக்கு என்ன கேட்டிருக்காங்க? மிகப்பெரியது யாது அப்படின்னு சொல்லிட்டு தான் கேட்டிருக்காங்க. சரிங்களா? மிகப்பெரியது யாது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம இப்படி சால்வ் பண்ணி கொண்டு வந்ததுல எதுங்க பெருசு? எழுபது தானே எல்லாத்த விட பெருசு. அப்போ எழுபது எதுல இருந்து வந்திருக்கோ அந்த பிராக்ஷன் தான் பெருசு. அப்ப எழுபது எதுல இருந்து வந்திருக்கு? ஏழு பை எட்டுல இருந்து வந்திருக்கு. அப்ப ஏழு பை எட்டு என்பதுதான் எனது மிக பெரியது. ஆப்ஷன் ஏ தான் சரியான, சரிங்களா? அப்போ இங்க மிகச்சிறியது என்னன்னு கேட்டா என்ன பண்ணணும்? இதுல எது சின்னது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். அறுபத்தி ரெண்டு தான் அங்க சின்னது. இப்ப அறுபத்தி ரெண்டு எதுல இருந்து வந்திருக்கு? முப்பத்தி ஒண்ணு பை நாற்பது அப்படிங்கிற அந்த மதிப்புல இருந்து தான் வந்திருக்கு. அப்ப முப்பத்தி ஒண்ணு பை நாற்பது அப்படிங்கிறது தான் மிகச்சிறியது. சரிங்களா? மிகச்சிறியது இங்க முப்பத்தி ஒண்ணு பை நாற்பது, மிகப்பெரியது ஏழு பை எட்டு. அப்போ அவங்க கொஸ்டின்ல கேட்டிருக்கிறது மிகப்பெரியது என்ன, பின்னங்களில் மிகப்பெரியது என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்ப மிகப்பெரியது ஏழு பை எட்டு, ஆப்ஷன் ஏ தான் சரியான. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். வெற்றியை நோக்கிய உங்கள் பயணத்திற்கு என் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.